நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை இஸ்லாம் கூறும் மிஸ்வாக். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு மனிதனின் ஆரோக்கிய வாழ்வுக்கு மிஸ்வாக் செய்து வருவது மிகவும் அவசியமான விடயங்களில் ஒன்றாக திகழ்கின்றது. பல் என்பது மனிதனுக்கு இறைவனால் கொடுக்கப்படும் ஓர் அருட்கொடை ஆகும். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பல்லுடைய பாக்கியத்தை கொடுக்காவிட்டால் அவன் அதை பெற்றுக்கொள்ள எத்தனை கோடி பணத்தை அதற்கென்றே ஒதுக்க வேண்டியிருக்கும். அதற்கு பெருமதி உண்டா? இறைவன் ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான பற்களை கொடுத்திருக்கின்றான். முதலாவது வெட்டும் பல், இரண்டாவது வேட்டை பல், அடுத்தது அரைக்கும் பல். அவன் வெட்டும் பல்லால் இலை வகைகளை சாப்பிடுகின்றான், வேட்டை பல்லால் இறைச்சி வகைகளை சாப்பிடுகின்றான், இறுதியாக அரைக்கும் பல்லால் சாப்பிடுகின்ற அனைத்தையும் அரைக்கின்றான். சமிபாடு அடைவதற்கும் அந்த அரைக்கும் பல் தான் உதவியாக இருக்கிறது. அரைக்கும் பல் எவ்வளவு பெருமதி என்றால், வேட்டை பல்லை அல்லாஹ் வேட்டை மிருகங்களுக்கு கொடுத்திருக்கின்றான். அதே போன்று வெட்டும் பல்லை வேட்டை மிருகம் அல்லாதவைகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஆனால் இவ்விரு வகையான பற்களையும் அல்லாஹ் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் கொடுத்திருக்கின்றான் என்றால் அந்த பல்லின் பெருமதியை விலை மதிக்க முடியுமா? ஒரு மனிதனின் வாயில் இரண்டு வகையான பல் வளர்கிறது. முதலாவதாக இருபது பற்கள். இவைகள் நிலைத்து நிற்காமல் காலப்போக்கில் விழுந்துவிடும். அடுத்ததாக இன்னும் முப்பத்தி இரண்டு பற்கள் வளர்கின்றன. இவைகள் நிலைத்து நிற்கக்கூடியது. ஆகவே அந்த நிலையாக இருக்கும் பற்களை நாங்கள் பாதுகாத்து வர வேண்டும். ஆகவே பின்வரும் ஹதீஸ்கை பார்த்தோம் பார்ப்போம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் முன் மிஸ்வாக் செய்பவர்களாக இருந்தார்கள் என ஒரு ஹதீஸிலும், அன்னார் தூங்கி எழுந்த பின் மிஸ்வாக் செய்பவர்களாக இருந்தார்கள் என பிறிதோர் ஹதீஸிலும் காணப்படுகின்றது. இந்த ஹதீஸ்களை ஆராய்ந்த ஒரு வைத்தியர், அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு வைத்தியர், தூங்கும் முன் மிஸ்வாக் செய்யுங்கள் என கூறினார். ஏன் அவ்வாறு கூறுகிறீர்கள் என்று அவரிடம் வினவப்பட்டது. இன்றைய ஆராய்ச்சியின்படி மனிதன் உண்ணும் உணவுகள் ஏனைய பொருட்கள் மூலம் தேங்கியிருக்கும் துணுக்குகள் பொதுவாக வாயை கொப்பளிப்பதனால் மட்டுமே அகன்று விடுவதில்லை. அவற்றின் மூலம் வாயில் உருவாகும் பலஸ்மா எனும் கிருமி அதன் பூரண முயற்சியில் ஈடுபடுவதால் பற்கள் வீணாகின்றன என்றார் அவர். இதை தடுக்கும் ஒரே வழி மிஸ்வாக் செய்வதுதான்.
அது வாயை சுத்தப்படுத்துகிறது, பற்களின் மஞ்சள் தன்மையை போக்குகிறது, பற்களின் வேர்களை உறுதியளிக்கிறது, பித்தத்தை நீக்குகிறது, சளியை அகற்றுகிறது, கண் பார்வையை கூட்டுகிறது, ஞாபக சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வின் திருப்திக்கு காரணமாக அமைகிறது. மேலும் மிஸ்வாக் செய்யும் மனிதனை மலக்குகள் நேசிக்கின்றனர். மேலும் டாக்டர் எஸ் எம் இக்பால் என்பவர் ஒருமுறை தனது அனுபவத்தை கூறுகையில், இதய அறைகளில் சீழ் நிரம்பிய ஒரு நோயாளி ஒருமுறை என்னிடம் வந்திருந்தார். அவர் பல்வேறு மருந்துகளை உபயோகித்தார். எனினும் குணமடையாததால் சத்திர சிகிச்சை மூலம் சீழ் வெளியேற்றப்பட்டது. அவ்வாறிருந்தும் சில நாட்களுக்கு பின் மீண்டும் சீழ் நிறைய சீழ் நிறைய ஆரம்பித்தது. அதை நன்றாக ஆராய்ந்த போது முரசு அழுகியதால் ஏற்பட்ட சீல்தான் இதயத்தை பாதித்தது என்பது என்பதை உணர்ந்து கொண்டேன். எனவே அவருக்கு குடிப்பதற்கு சில மருந்துகளை கொடுத்ததுடன் மிஸ்வாக் குச்சியால் மிஸ்வாக் செய்து வரும்படியும் கூறினேன். என்ன ஆச்சரியம், மிக விரைவில் நோயாளி சுகத்தை உணர்ந்தார் என்றார். இது போன்றுதான் கழுத்து வலியுடனும் தொண்டை வலியும் வீக்கமும் மெதுமெதுவாக பேச்சில் குறைவும் தலை சுற்றும் ஞாபக குறைவும் உள்ள ஒரு நோயாளி பிரபல மூளை வைத்தியர்களிடம் உட்பட ஏனைய வைத்தியர்களிடம் சிகிச்சை பெற்று பெற்று வந்தார். குணம் கிடைக்காததால் மிஸ்வாக்கை அறிந்து நீரில் அவித்து அதனால் வாய் கொப்பளித்து தொண்டைக்கு வெளியே பூச மருந்தும் பாவிக்குமாறு கூறப்பட்டது. தைராய்டு சுரப்பி பாதிக்கப்பட்டவருக்கு சிறிது காலத்தில் சுகம் கிடைத்தது. இதற்கு காரணம் மிஸ்வாக் செய்வதேயாகும் என்று கூறினார்கள். மிஸ்வாக் செய்வதால் மூளை வலுப்பெறுகிறது, கூர்மையாகிறது என அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். காரணம் மிஸ்வாக்கில் பொசுபரஸ் காணப்படுவதேயாகும். பெரும்பாலான வைத்தியர்களின் ஆராய்ச்சிகள் மூலம் பற்கள் மற்றும் முரசுகள் பாதிப்புற்று சீழ் நிரம்புவதால் காது வலி, காது வீக்கம், காதில் சீழ், காது சிவத்தல் போன்ற நோய்களும் கா நோய்களும் கண் பார்வை குறைவு, கண் குருடு போன்ற நோய்களும் எண்பது சதவீதமான வயிறு சம்பம் சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்படுகின்றன. ஆக பற்களையும் முரசுகளையும் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டுமாயின் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியுள்ள அழகிய முன்மாதிரிதான் ஐவேளை தொழுகையின் போதும் மிஸ்வாக் செய்வதாகும். மேலும் தூங்கும் முன்பும் தூங்கி எழுந்ததும் மேலும் குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களிலும் உரிய முறையில் மிஸ்வாக் செய்து கொள்வதாகும்.
மிஸ்வாக் பாவிக்கும் முன் தண்ணீரில் ஊற வைத்து அதன் நுனியை மென்று மிருதுவாக்கி பாவிப்பதுடன் புதிய மிஸ்வாக்காக இருந்தால் அதிலிருக்கும் ரசத்தை விளங்கிக் கொள்வது சுன்னத்தாகும். புதிது புதிதாக அதன் முனையை சீவி பாவிப்பதுதான் சிறந்த முறையாகும். ஏனெனில் பல் மற்றும் மூளை வளர்ச்சி உறுதியாகுவதற்கு தேவையான பொசுபரஸ், கல்சியம் போன்ற பதார்த்தங்கள் மிஸ்வாக்கில் காணப்படுகின்றன. மிஸ்வாக் என கூறப்படும் உஹாக்குச்சி மரம் எங்கு வளர்கின்றது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்ப்போமாயின், அது பெரும்பாலும் கரையோர பகுதிகளிலும் சுடுகாடுகளிலும் கபருஸ்தான்களிலும் செழித்து வளர்கின்றதுதான் என் உண்மையான கருத்தாகும். சுடுகாடுகளில் காணப்படும் சடலங்கள் உக்கி உளுத்து போவதன் காரணமாக கடலில் காணப்படும் கனிப்பொருட்கள் கரையோரங்களில் கரையோரங்களில் படுவதின் படிவதின் காரணமாகவும் அந்த மண்ணில் வளரும் இந்த உஹாக்குச்சியில் பொசுபரஸ் மற்றும் கல்சியம் போன்ற கனிப்பொருட்கள் தாராளமாக கிடைக்கின்றன. ஆகவே பற்களை சுத்தம் செய்ய நாம் பற்தூரிகையை, அதாவது டூத் பிரஷை தேர்ந்தெடுத்து அன்றாடம் செய்து வருகிறோம். பற்தூரிகை மூலம் நாம் பற்களை சுத்தம் செய்து வருவதால் காலப்போக்கில் பற்களின் வேர்கள் சேதமடைய காரணமாக அமைவதுடன் முரசுகள் பழு பழுதடைந்து பற்கள் தரிபாடாகாமல் இளம் வயதிலேயே அவைகள் விழுவதற்கு காரணமாக ஆகிவிடும். இதற்கு மாற்றமாக நாம் மிஸ்வாக் செய்து வருவோமானால் இறுதி வரை அது பழுதாகாமல் இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் உத்தர உத்தரவாதம் இருக்கின்றது. ஆகவே மிஸ்வாக் செய்து பற்களை நாம் பாதுகாத்து வந்தால் இம்மையிலும் ஆரோக்கிய வாழ்வுக்கு காரணமாக அமைவதுடன் மறுமையின் பல அந்தஸ்துக்களும் கிடைக்கும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்துக்கு என் சமுதாயத்திற்கு கஷ்டமில்லை என்றிருந்தால் ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக் செய்யுமாறு நான் பணித்திருப்பேன். என் சமுதாயத்திற்கு கஷ்டமில்லை என்றிருந்தால் ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக் செய்யுமாறு நான் பணித்திருப்பேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம். நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.